ஒரு பொண்ணு தன்னோட ஹஸ்பண்ட் கூட வீட்டில் தனியாக உட்காந்துருக்கா. அப்போ ஹஸ்பண்டோட பாடி கார்ட்ஸ் வீட்டுக்குள்ளே வர ட்ரை பண்ணுறாங்க. ஹஸ்பண்ட் அவங்கள ஸ்டாப் பண்ண ட்ரை பண்ணுறான். ஆனால் அவங்க போக மாட்றாங்க. அதில் ஒரு பாடி கார்டு உன்னோட அப்பா அம்மா ஃப்ளைட்டில் வந்துட்டு இருக்காங்கன்னு சொல்ல ஹஸ்பண்ட் அதை கேட்டுட்டு பயந்து போய் அவன் ஒய்ஃபை அங்கேயே விட்டுட்டு ஓடிடுறான். ஒய்ஃபுக்கு என்ன பண்ணுறதுனே புரியாமல் பாடி கார்ட்ஸ் கூட சண்டை போட ட்ரை பண்ணுறான். ஆனால் அவனுங்க அவளை கட்டி போட்டுறாங்க. ஆக்சுவலி இந்த பொண்ணு ஒரு ஸ்ட்ரிப் கிளப் டான்சர். அப்போது ஒரு ரிச் காயை மீட் பண்ணுறா. அந்த ரிச் காய்க்கு இவளை பார்த்தோன்னே பிடிச்சிடுது, இவளுக்கும் அவனை பிடிச்சிடுது. ஸோ ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஆனால் அந்த பையனோட பேரண்ட்ஸ் ரொம்ப பணக்காரங்க. ஸோ இந்த கல்யாணத்தை அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. இந்த பொண்ணு தன்னோட ஹஸ்பண்ட் அவன் மேலே உண்மையான லவ் வச்சிருக்கான்றதை ப்ரூவ் பண்ண நைட்டு ஃபுல்லாக அந்த பையனை பாடி கார்ட்ஸ் கூட சேர்ந்து தேடுறா. லாஸ்ட்டாக அந்த பையன் ஒரு பப்பில் ஃபுல்லாக குடிச்சிட்டு மட்டையாகியிருக்கான். காலையில் அந்த பையன் எழுந்தோடனே தன்னோட பேரண்ட்ஸ் முன்னாடி அந்த பொண்ணு முகத்தை பார்த்து கூட பேசாமல் இருக்கான். எல்லாரும் ரெஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு போய் இந்த கல்யாணத்தை கேன்சல் பண்ண டிசைட் பண்ணுறாங்க. பொண்ணுக்கு காம்பன்சேஷன் மணி கூட கொடுக்குறாங்க. ஆனால் இந்த பொண்ணு ஃபுல்லாக ஹார்ட் ப்ரோக்கன் ஆகி அழுவுறா. அந்த நேரத்தில் அந்த பாடி கார்டில் ஒருத்தன் இவளுக்கு சப்போர்ட்டாக இருக்கான்.